கடந்த 11 ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் கீழ்மட்டம் என்றும் தாழ்ந்தவர்கள் என்றும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற மக்களை குறிவைத்து தாக்கி வருகிறார்கள். அதே மாதிரி பெண்கள் பாதுகாப்பற்ற நிலை இன்றைக்கு நிலவுகிறது. பிஞ்சு குழந்தைகள் கூட பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்படுகிற சம்பவங்கள் இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த பலர் அதில் ஈடுபட்டு குற்றத்திற்கு ஆளாகி வழக்கிற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இவையெல்லாம் நடந்து கொண்டிருப்பதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் BJP தன்னுடைய ஆட்சி நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறது. இவரிடம் இருக்கிற மூன்று பலம், ஒன்று கார்ப்பரேட்டினுடைய பணபலம், வரம்பற்ற பணபலம், பல்லாயிரம் கோடிகளை குவித்திருக்கிறார்கள். அந்த பணத்தை வைத்து 250க்கு மேற்பட்ட எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களையே விலைக்கு வாங்கினார்கள். அதே மாதிரி எம்எல்ஏக்கள் எதிர்க்கட்சியில் வெற்றி பெற்றால் அவர்களை நிலைகுலைப்பதற்குரிய எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார்கள். குடிக்கிற தண்ணீரில் சாக்கடை கலந்தால் எவ்வளவு விபரீதமோ அதை போல நீதித்துறையிலும் நிர்வாகத்துறையிலும் பிஜேபியினுடைய RSS ஆட்கள் ஊடுருவுகிறார்கள். தீர்ப்பளிக்க வேண்டிய இடத்தில் தீர்ப்பளிக்கிறவர்களையே செல்வாக்கு செலுத்துகிறார்கள். அதன் மூலம் நியாயம் கிடைப்பதில்லை. RSS பயிற்சி பெற்ற குண்டர்படை தாக்குதல்களில் இறங்குகிறது. வடமாநிலங்களில் பல இடங்களில் தீக்கு இரையாக்குறார்கள் தலித் மக்களை. அதே மாதிரி பழங்குடி மக்கள் கொடுமையான முறையில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் தண்டகாரண்யா காடுகளில் நக்சல்பாரிகளை வேட்டையாடுகிறோம் என்ற பெயரில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் குடியிருந்து வருகிற மலை கிராம மக்களை அந்த கிராமங்களிலிருந்து விரட்டி அடித்து விட்டார்கள். ஏறத்தாழ 680 கிராமங்கள் காலி செய்யப்பட்டு விட்டன. மலைப்பகுதி அவர்களெல்லாம் குடும்பம் குழந்தை குட்டியோடு விரட்டப்பட்டு விட்டார்கள்.
அந்த இடம் முழுவதும் பூமிக்குள் சேட்டலைட் செயற்கைக்கோள் மூலம் படம் பிடித்து பார்த்தால் வரம்பற்ற கனிம வளம் புதைந்து கிடக்கிறது. அவற்றை எடுப்பதற்கு லண்டனில் தலைமையகத்தை வைத்து இயக்கிக் கொண்டிருக்கிற வேதாந்தா என்ற மிகப்பெரிய பன்னாட்டு கம்பெனிக்கு உரிமை கொடுத்திருக்கிறார்கள். ஒடிசாவில் நியாம்கிரி மலை என்ற ஒரு மலையையே காலி செய்து விட்டார்கள் இரும்பு தாது எடுப்பதற்காக. மண்ணில் புதைந்து கிடக்கிற வளங்களையும் எடுப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள். நாடு ஏறத்தாழ வேட்டை காடாக மாற்றப்பட்டு விட்டது. எல்லா இடங்களிலும் தாக்குதல்கள். போலீஸ் அது பற்றி கவலைப்படுவதில்லை, அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. BJPக்கு ஆதரவானவர்கள் மட்டும்தான் வடமாநிலங்களில் வாழ முடியும். அவர்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா எதிர்ப்புகளையும் பாசிஸ்ட் வெறியோடு ஒடுக்குகிறார்கள். குடியிருந்த வீடுகளை புல்டோசர் வைத்து தகர்த்தெறிந்தார்கள். அது உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு போய் இது தவறு, இது குற்றச் செயல் என்று சொன்னதற்கு பின்னர் தான் அது நிறுத்தப்பட்டது. எத்தனை ஆயிரம் பேருடைய வீடுகள் உத்தரப்பிரதேசத்தில் இடிக்கப்பட்டன. எத்தனை ஆயிரம் தலித் குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள் பகிரங்கமாக. அதே மாதிரி இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் கேட்க நாதி இல்லை என்ற முறையில் நாடு முழுவதும் இந்த கொலை வேட்டை நடந்து கொண்டே இருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் தீர்வு வேண்டுமானால் அதிகார வெறி பிடித்து அலைகிற BJP RSS கூட்டம் ஒடுக்கி ஒழிக்கப்பட வேண்டும். இவர்கள் அதிகாரத்தில் நீடிக்கிற வரை நியாயம் கிடைக்காது. பணபலம் மலையளவு குவித்திருக்கிறார்கள். அதுதான் பீகாரிலே ஈடுபட்டது. அவ்வளவு மக்களும் திரண்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிற நிலையில் அங்கே வெற்றி பெற்று விட்டதாக அறிவித்து விட்டார்கள். தமிழ்நாட்டிலும் ஓட்டு போடுவதற்கு என்ன கதியாகும் என்றே தெரியவில்லை. இங்கே இருக்கிற நம்மில் எத்தனை பேருக்கு ஓட்டு கிடைக்கும் என்றும் தெரியாது. வாக்குரிமையற்றவர்களாக தமிழ்நாட்டு மக்களை மாற்றுகிற முயற்சியில் மோடி சர்க்கார் தேர்தல் ஆணையத்தின் மூலம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது.
அதுவும் அங்கே தேர்தல் பிரச்சாரம் செய்த போது என்ன பிரச்சாரம் செய்தார் இந்த மோடி? ஒரு தரங்கட்ட அரசியல்வாதியைப் போல, ஒரு நாளாந்தர அரசியல்வாதியைப் போல தமிழ்நாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிற பீகாரிகளை, தொழிலாளர்களை துன்புறுத்துகிறார்கள் தமிழ்நாட்டில் என்று. இதே பெருமாநல்லூரில் பல கிராமங்களில் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் குடியிருக்கிறார்கள். யாரையாவது துன்புறுத்தினார்களா இங்கே? தமிழ்நாட்டில் எங்காவது அந்த சம்பவம் நடைபெற்றதா? இல்லை. ஆனால் ஒரு தான் வகிக்கின்ற மிக உயர்ந்த பொறுப்புக்கு தக்க பொறுப்பான மனிதராக அவர் நடந்து கொள்வதில்லை. பொறுப்பற்ற மனிதராகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார். இங்கே வந்து நாளைக்கு தேர்தலுக்கு வருவார். தமிழ்நாட்டுக்காரர்கள் மேல் 2 குற்றச்சாட்டை மோடி முன்வைத்தார். ஒன்று, ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் ஆலயம். அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கோவில் சாவியை, அதனுடைய அறை ஒன்றின் முக்கியமான சாவியை தமிழ்நாட்டில் இருக்கிறது, அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் விட்டார்கள் என்று பித்தலாட்ட பிரச்சாரம் செய்தார் தேர்தல் பிரச்சாரத்தில். தமிழ்நாட்டுக்காரன் திருடுகிறவன் என்பது போல பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய முக்கியமான அறையின் சாவியை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று பிரச்சாரம் செய்கிற இந்த மோடி நாடாளுகிற தகுதி இருக்கிறதா? ஒரு பொறுப்பற்ற மனிதனா இந்த நபர்? ஒரு பொறுப்பான பதவியில் இருக்க தகுதியுடையவராய்வர்? சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி இப்பொழுது இரண்டாவது குற்றச்சாட்டு பீகார் தேர்தலில். முதல் குற்றச்சாட்டு ஒரிசா தேர்தலில் ஓட்டு வாங்க வேண்டும். அங்கே ஒரு தமிழன் வேலை செய்து கொண்டிருக்கிறான், அவன் முக்கிய அதிகாரியாக இருக்கிறான். ஒடிசாவை தமிழர்கள் பிடிக்க அனுமதிக்கலாமா என்று கேட்கிறார் கூட்டத்தில். ஒரிசாவை ஆட்டி படைக்கிறான் தமிழன், விட்டுவிடலாமா என்று கேட்கிறார். பூரி ஜெகநாத ஆலய சாவியை திருடிக் கொண்டு போய்விட்டார்கள் தமிழர்கள் என்று பேசுகிறார். இப்பொழுது என்ன பேசுகிறார்? பீகார் தொழிலாளிகளை எல்லாம் துன்புறுத்துகிறார்கள் என்று. ஒரே ஒரு வழக்காவது எங்காவது போடப்பட்டிருக்கிறதா தமிழ்நாட்டில்? ஒரு சம்பவமாவது நடைபெற்றது உண்டா? கிடையவே கிடையாது. ஆனால் இந்த மோடி பேசுகிறார் அப்படி. ஆக இந்த மோடியின் 11 ஆண்டு கால நடவடிக்கையில் பலன் பெற்றவர்கள் கார்ப்பரேட் பெருமுதலாளிகள். இவர் ரெண்டு விஷயத்தை செய்தார் வந்தவுடன், ஆட்சிக்கு வந்தவுடன். ஒன்று, தேர்தல் பாண்டு முறை என்ற ஒரு முறையை கொண்டு வந்தார். எதற்கு? நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் பாண்டு முறை என்பது பெரும் பெரும் நிறுவனங்கள் 10 கோடி 100 கோடி என்று பாண்டுகளை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டு அவர்கள் விரும்புகிற கட்சிக்கு நன்கொடை அளிக்கலாம். இங்கதான் கவனிக்க வேண்டும். நன்கொடைக்கு எந்த கட்சிக்கு அளித்தார் என்பதை யாருக்கும் சொல்ல முடியாது. நாடாளுமன்றத்திற்கும் சொல்ல தேவையில்லை, மக்களுக்கும் சொல்ல தேவையில்லை என்று சட்டம் போட்டு விட்டார். அப்ப வாங்குகிற கட்சி எது என்றும் தெரியாது, கொடுக்கிற கம்பெனி எது என்றும் தெரியாது. எவ்வளவு பித்தலாட்டம் பாருங்கள். நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லி அதிகாரத்துக்கு அனுப்பினால் இவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து கருப்பு பணத்தை அள்ளி குவித்துக் கொள்வதற்கு ஒரு சட்டம் போட்டுக் கொண்டார். இப்படிப்பட்டவர் எப்படி நாடாளுவார்? நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வார்? சிந்திக்க வேண்டும். அதே மாதிரி தான் தேர்தல் கமிஷன். தேர்தல் கமிஷன் 3 பேர் கொண்டது. ஒரு காலத்தில் ஒருவர் மட்டும் இருந்தார், TN Seshan இருந்தவரை. பின்னர் 3 பேராக அது மாற்றப்பட்டது. அந்த 3 பேரையும் நியமிக்கிற அதிகாரம் மோடி வருகிற வரை யாருக்கு இருந்தது என்றால், பிரதமராக யார் வருகிறாரோ அவர் ஒன்று, அப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் யாரோ அவர் 2. இந்த 2 அரசியல் கட்சிகள். மூன்றாவதாக யார்? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக யார் வருகிறாரோ அவர். ஆக இந்த 3 பேர் தான் தேர்தல் ஆணையரை தீர்மானிக்க வேண்டும் என்று தீர்மானிக்க குழு இயங்கி வந்தது. மோடி வந்தவுடன் என்ன செய்தார்? இப்பொழுது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக அமைச்சரவையிலிருந்து பிரதமர் விரும்புகிற ஒருவரை சேர்த்திக் கொள்ளலாம் என்று திருத்திக் கொண்டார்கள். அதன் மூலம் அவர் யாரை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்? அமித்ஷாவை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அப்படியானால் தேர்தல் ஆணையரை தீர்மானிக்கிற 3 பேர் கொண்ட குழுவில் 2 பேர் BJP, ஒருவர் காங்கிரஸ். யாருக்கு மெஜாரிட்டி? அவர்களுக்கு தான் மெஜாரிட்டி. எனவே இந்த 3 பேரும் BJP ஆதரவாளர்களை நியமித்துக் கொண்டார்கள். அதனால் தான் தோற்றிருக்க வேண்டிய பீகாரில் ஜெயிக்க வைத்து காட்டியிருக்கிறார்கள் அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்குத்தான் அந்த SIR இல்லையா, இந்த ஃபார்ம் கொடுக்கிறார்கள் பதிவு செய்வதற்கு, அதுல படிச்சா தலை சுத்துது. எங்க அப்பாரையும் பேர் என்னன்னு கேட்டா நமக்கு என்னையா தெரியும், அவர் எங்க எங்க எப்ப பிறந்தாருன்னு கேட்கிறான். எங்களுக்கு எப்படி தெரியும்? கேள்வி அப்படியெல்லாம் வருது. இதெல்லாம் எதுக்கு? நீங்க யாருன்னு நம்ம தெரியாம தப்பு தப்பா பூர்த்தி பண்ணிடுவோம், அது வாக்கு போடுற தகுதியை இழந்துருவோம். இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணி தமிழ்நாட்டில் இறங்கியிருக்காரு மோடி. தமிழ்நாட்டுக்கு இனி வந்தா நாங்க சாவி திருடன்னு சொன்னில்ல, துன்புறுத்துகிறோம் பீகார்காரன்னு சொன்னில்ல, அதே மாதிரி தேர்தல் கமிஷன்ல உங்க ஆளை பூரா 3 பேரையும் போட்ட இல்ல, திருட்டு தேர்தல் நடத்தினியா இல்லையா பீகார்ல? எனவே உனக்கு அனுமதி இல்லை என்று பிரம்மாண்டமான கிளர்ச்சி நடத்த வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு, மோடி அறிவிக்கிறார், அடுத்து தமிழ்நாட்டிலும் நாங்கள் தான் வருவோம். என்ன தேர்தல் கமிஷன் 3 பேர் சொல்றதுதான் தீர்ப்பு. அதனால மக்கள் வெயில் கொளுத்துது. அதனால இப்ப இதை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறதுக்கான நேரம் இல்லை. இந்த நிலைமைகளில் BJP RSS கூட்டணியை தோற்கடிக்கிறதுக்கு எல்லா விதமான தயாரிப்புகளையும் தோழர்கள் பொதுமக்களோடு இரண்டர கலந்து அவர்களையும் தயாரி விவரங்களை சொல்லிக் கொடுத்து தெருவுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த மாபெரும் போராட்டத்தை நாம் எதிர்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்த இந்த கூட்டணி மேற்கொள்ளும். அதற்கும் எல்லோரும் பேராதரவு தர வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.